பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் மேல் நீதிமன்ற நீதியரசர் நவாஸ் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்களே, உலமாக்களே, நீதித்துறை சார்ந்த அறிஞர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிஷ்காத்துடைய ஆய்வு பகுதி, ஆய்வு பிரிவு இந்த நூலை வெளியிட்டு வைக்கின்றது. அதில் நானும் ஒரு ஆய்வு அங்கத்தவனாக இருந்து அந்த ஆய்விலே பங்கெடுத்து இந்த நூலை வெளியிட்டிருக்கின்றோம். அந்த நூல் எவ்வாறு எங்களுடைய சமூகத்துக்கு அவசியமான ஒரு நூல், அவ்வாறே வாரிசுரிமை சட்டம் என்பது அரசினாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சட்டமாக நீண்ட நெடுங்காலமாக காணப்படுகின்றது. எனவே அதனோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த நூல் எந்த இடத்தை வகிக்கின்றது, மேலும் இது ஆராயப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட வேண்டுமா என்பது அவசியமாக கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். அது சம்பந்தமாக மேல் நீதிமன்ற நீதியரசர் எங்களுக்கு சில அபிப்பிராயங்களை சொன்னார். எனவே மிஷ்காத் ஆய்வு குழு அடுத்த முறை இதனை வெளியிடுகின்ற போது அந்த பகுதிகளையும் மிகவும் கவனத்தில் கொண்டு வெளியிட வேண்டும் என்று அவர்களுடைய பேச்சிலிருந்து நாங்கள் விளங்கக்கூடியதாக இருந்தது. அவர்கள் சொன்ன பல விஷயங்கள் நீண்ட கலந்துரையாடலுக்கு உட்படக்கூடியது. எனவே என்னால் இந்த நேரத்தில் அவை எல்லாவற்றையும் பேசுவது மிகவும் சிரமம். அதன் காரணமாக நான் வெறுமனே வாரிசுரிமை சட்டம் என்ற பகுதிக்கு அல்லாஹு தாலா எவ்வாறு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லியிருக்கின்றான் என்பதனை மட்டும் இங்கே சொல்வதற்கு முயல்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு தவிர்க்க முடியாத ஈமானோடு சம்பந்தப்பட்ட ஒரு பகுதிதான் இஸ்லாமிய ஷரீஆவின் அடிப்படை அல் குர்ஆனாகும், இரண்டாவது சுன்னாவாகும். அந்த இரண்டுமே வஹியோடு சம்பந்தப்பட்டது, அல்லாஹ்வுடைய அறிவிலிருந்து எங்களுக்கு இறக்கப்பட்டதாகும். எப்போது அந்த அல் குர்ஆனுடைய வசனங்களும் சுன்னாவுடைய வசனங்களும் திட்டவட்டமான கருத்தை தருமோ அப்போது அதற்கு மாற்றமாக கருத்து சொல்வதற்கு நாங்கள் அல்லாஹ்வுடைய அறிவின் மீது நம்பிக்கையை கொண்டிருப்பதன் காரணமாக அதற்கு மாற்றமாக கருத்து சொல்வதற்கு ஆராய்வதற்கு எங்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அல் குர்ஆன் வசனமோ அல்லது ஹதீஸோ பல கருத்துகளுக்கு இடம்பாடுடையதாக இருக்குமாக இருந்தால், அல்லது அல் குர்ஆனோ சுன்னாவோ குறிப்பிட்ட ஒரு விடயத்தை பற்றி நேரடியாக எதுவும் சொல்லாவிட்டால், இப்போது மனித அறிவுக்கு அங்கே ஆராய்வதற்கு இடம் இருக்கிறது என்பது இன்னொரு ஏகோபித்த முடிவு, எல்லா இமாம்களும் ஒத்துக்கொண்ட ஒரு முடிவு. அந்த வகையில்தான் இஸ்லாமிய ஷரியாவில் ஒரு பெரிய பகுதி இருக்கிறது, மனித ஆய்வுக்குட்படுகின்ற பகுதி, மனிதனுடைய ஆய்வுக்குட்படுகின்ற பகுதி. அந்த பகுதி காலத்துக்கு காலம், இடம் காலம் என்ற சூழ்நிலைகளுக்கேற்ப மாறுபட்டு செல்வதற்கு முடியுமானதாக உள்ளது. நாங்கள் பார்க்கின்ற இந்த வாரிசுரிமை சட்டத்திலும் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் அப்படி காணப்படுகின்றது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எந்த ஒரு சட்டத்தையும் மிக விரிவாக சொன்னது கிடையாது, குடும்ப சட்டங்களை தவிர. அல்லாஹு தாலா தொழுகையை கூட அதனுடைய எல்லா பகுதிகளையும் ஃபாத்திஹா சூறாவை ஓத வேண்டும், அடுத்து இன்னொரு சூறாவை ஓத வேண்டும், இப்படி ருக்கு செய்ய வேண்டும், இப்படி சுஜூது செய்ய வேண்டும் என்று மிக விரிவாக தொழுகையை கூட அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அதனை மிகவும் விளக்கமாக தொழுகையுடைய நேரங்கள், தொழுகையின் ரக்காத்துடைய அளவு, தொழுகையுடைய ஒழுங்கு அமைப்பு எல்லாவற்றையும் நாங்கள் சுன்னாவில் தான் பார்க்கின்றோம். ஆனால் குடும்ப சட்டங்களை பொறுத்தவரையில் குர்ஆன் மிகவும் விரிவாக சொல்லியிருக்கிறது. குர்ஆன் விட்ட எந்த பகுதியும் இந்த குடும்ப சட்டங்கள் கிடையாது. ஆனால் குர்ஆன் சொன்ன அந்த வசனங்களில் நாங்கள் குடும்ப சட்டங்களை எடுத்து விரிவாக பார்க்கும்போது, வெறும் வாரிசுரிமை சட்டம் மட்டுமல்ல, குடும்ப சட்டங்களை குர்ஆன் சொல்லியிருக்கின்ற வசனங்களை திரட்டி பார்க்கும்போது பல இடங்கள் இரண்டு மூன்று கருத்துக்களுக்கு இடம்பாடு உடையதாக இருக்கிறது. எல்லாமே திட்டவட்டமாக ஒரே கருத்தை தரும் என்றில்லை. பல கருத்துக்களுக்கு இடம்பாடான வசனங்களும் குடும்ப சட்டங்களிலும் கூட காணப்படுகின்றது. எனவே மனித ஆய்வுக்கு அங்கேயும் ஒரு பெரிய ஒரு இடம் இருக்கிறது. ஆனால் வாரிசுரிமை சட்டத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா அதனை மிகவும் தெளிவாக சொல்லியிருப்பதன் காரணமாக அங்கு இரண்டு மூன்று கருத்துக்களுக்கு இடம்பாகின்ற இடங்கள் மிக குறைவு. இல்லை என்று நான் சொல்லவில்லை, இருக்கிறது, ஆனால் குறைவு. அது இன்றும் ஒரு பெரிய ஒரு ஆய்வுக்குட்பட்டதாக காணப்படுகின்றது. நாங்கள் வாழுகின்ற இந்த காலப்பிரிவிலும் கூட சமகால இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் சிலர் அவற்றில் சில பகுதிகளை இன்றும் ஆய்வுக்குட்பட்டவையாக, மனித ஆய்வுக்கு இடம்பாடுடையதாகவே காணுகின்றார். நான் அதனை இங்கு விரிவாக சொல்ல விரும்பவில்லை. ஏன் இதனை சொன்னேன் என்றால், ஏற்கனவே உயர் நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் சொன்ன அந்த விஷயங்களோடு சம்பந்தப்பட்டவையாக அவை அமைகின்றன என்பதனால்தான் நான் அதனை சொன்னேன். விரிவாக சொல்வதற்கு எனக்கு நேரம் இடம் கொடுக்க மாட்டாது. இங்கு நான் முக்கியமாக வலியுறுத்தவிருக்கின்ற விஷயம் என்னவென்றால், அல்லாஹு தாலா சில குறிப்பிட்ட சட்டங்களை மிகவும் கடுமையாக வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். சில குறிப்பிட்ட சட்டங்களை மிக கடுமையாக வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். அவற்றில் ஒன்று இந்த வாரிசுரிமை சட்டம். அதனைத்தான் நான் இங்கு விளக்குவதற்கு முயல்கின்றேன். அல்லாஹு தாலா வாரிசுரிமை சட்டத்தை விளக்க துவங்கும் போது, நீங்கள் ஏற்கனவே ஓதிய குரானை இங்கு தொடக்கும் போது ஓதிய குரானை அவதானித்து கொண்டிருந்தால் விளங்கியிருக்கும். வாரிசுரிமை சட்டத்தை அல்லாஹு தாலா குரானில் ஒரு இடத்தில் தான், ஒரு சூறாவில் தான் சொல்கின்றார். சூரத்து நிசா என்ற சூறாவில் தான் சொல்கின்றார். அந்த சூரத்து நிசா என்ற சூறாவில் இரண்டு இடங்களில் அல்லாஹு தாலா அந்த ஆயத்துக்களை, அதாவது வாரிசுரிமையோடு சம்பந்தப்பட்ட ஆயத்துக்களை சூரத்து நிசாவிலே சொல்கின்றார். அதனை துவங்குகின்ற போது அல்லாஹு தாலா லிரிஜாலி நசீபுன் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன் ஒலின் நிசாஇ நசீபுன் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன் மிம்மா கல்ல மின்ஹு அவ் கதுர் நசீபன் மஃப்ரூதன். பெற்றோர்களும் உறவினர்களும் நெருங்கிய உறவினர்களும் விட்டு செல்பவற்றில் ஆண்களுக்கும் பங்கு இருக்கிறது என்று மட்டுமல்ல, ரெண்டையும் ஒன்றுக்கு சேர்த்து சொல்லாமல், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பங்கு இருக்கிறது என்று சேர்த்து சொல்லாமல் ஆண்களுக்கு பங்கு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, அதாவது பெற்றோர்களும் நெருங்கிய உறவினர்களும் விட்டு செல்பவற்றில் ஆண்களுக்கு பங்கு இருக்கிறது என்று தனியே சொல்லி, இன்னொரு முறை திரும்பவும் உறவினர்களும் பெற்றோர்களும் விட்டு செல்பவற்றில் பெண்களுக்கும் பங்கு இருக்கிறது என்று வேறாக தனியாக அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். அதனை சாதாரணமாக சொன்னால், சாதாரண வசனங்கள் சொன்னால், பெற்றோர்களும் நெருங்கிய உறவினர்களும் விட்டு செல்பவற்றில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பங்கு இருக்கிறது என்று ஒரே வசனத்தில் முடித்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை. ஆண்களை தனியாக சொல்லிவிட்டு பெண்களை தனியாக அல்லாஹ் சொல்கின்றான். லில் ரிஜாலி நசீபுன் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன் ஒலின் நிசாஇ நசீபுன் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன் என்று தனித்தனியாக பெண்களுக்கு ஆண்களுக்கு என்று தனித்தனியாக பிரித்து அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அது ஏன் அல்லாஹ் அப்படி சொன்னான் என்றால், இந்த இரண்டு சாராருமே கட்டாயமாக பெற்றோர்களுடையவும் நெருங்கிய உறவினர்களுடையவும் சொத்திலே பங்கு பெறுகிறார்கள். எனவே யாரும் இவர்களில் பெண் என்பதன் காரணமாக விடுபடக்கூடாது என்று அல்லாஹ் அங்கே வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் குர்ஆன் இறங்கிய அரபு சமூகத்தில் பெண்கள் இந்த பகுதியில் கடுமையாக அநியாயம் இழைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கான பங்குகள் எதுவும் கொடுக்கப்படவில்லை. எனவே தான் அல்லாஹு தாலா தனியாக ஆண்களை சொல்லி தனியாக பெண்களை சொல்லி இருப்பதனை காணுகின்றோம். இரண்டாவது, இந்த ஆயத்தில் காணுகின்ற இன்னொரு பகுதி என்னவென்றால், மிம்மா கல்ல மின்ஹு அவு கதுர், விட்டு செல்கின்ற அந்த சொத்து குறைவாக இருந்தாலும் சரி கூடுதலாக இருந்தாலும் சரி கொஞ்சமாகத்தான் இருக்கிறது. எனவே இது யாராலும் ஒருவருக்கு கொடுத்து விடுவோம் அல்ல இரண்டு பேருக்கு கொடுத்து விடுவோம் என்று சொல்வது அல்ல, எல்லோருக்குமே இது பிரித்து கொடுக்கப்பட வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் தான் மிம்மா கல்ல மின்ஹு அவு கதுர், குறைவாக இருந்தாலும் கூடுதலாக இருந்தாலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதிலே பங்கு இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு கடைசியாக அல்லாஹ் தஆலா அப்படி சொல்லி முடிக்காமல் எவ்வாறு முடிக்கின்றார் என்றால், நசீபன் மஃப்ரூதன், கட்டாயமான ஒரு பங்கு இருக்கிறது, கட்டாயமாக இப்படி பிரித்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா நசீபன் மஃப்ரூதன் கட்டாயமாக பிரித்து கொடுக்க வேண்டும் என்று இரண்டாவதாக அல்லாஹ் சொல்கின்றார். இது சூரத்து அந்நிசாவில் அல்லாஹு தாலா வாரிசுரிமை சொத்தின் பங்குகளை பிரித்து சொல்கின்ற போது இப்படித்தான் துவங்கி இருக்கின்றார். இரண்டாவதாக அல்லாஹு தாலா அடுத்து வருகின்ற வசனத்திலே பங்குகளை பிரித்து சொல்லிக்கொண்டு போகின்றார். இவருக்கு இன்ன பங்கு, இவருக்கு இன்ன பங்கு, தாய்க்கு இன்ன பங்கு, தந்தைக்கு இன்ன பங்கு, மனைவி இருந்தால் மனைவிக்கு இன்ன பண்பு, ஆண் பிள்ளைகளுக்கு இப்படி, பெண் பிள்ளைகளுக்கு இப்படி, சகோதரனுக்கு இப்படி, சகோதரிக்கு இப்படி, இந்த பங்குகளை அல்லாஹ் சொல்கின்றார். அதில் ஒரு தொகை பங்குகளை சொல்லி முடித்ததன் பிறகு, குறிப்பாக மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகள் இவர்களுக்கான பங்குகளை சொல்லி முடித்ததன் பிறகு அல்லாஹு தாலா அதனை முடிக்கும் போது இப்படி சொல்கின்றார், ஃபரீதத்தம் மினல்லா, இது அல்லாஹ்விடமிருந்து வந்த கடமையான பங்கு பிரித்தலாகும். அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக சொல்கின்ற பங்கு பிரித்தலாகும். இன்னல்லாஹ கான அலீமன் ஹக்கீமா, அல்லாஹு தாலா ஆழ்ந்த அறிவுள்ளவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் இருக்கிறான் என்றும் அந்த வசனத்தை அல்லாஹு தாலா சொல்கின்றான். அதாவது இவ்வாறு பிரித்து தந்த அல்லாஹ் தன்னுடைய ஆழ்ந்த அறிவின் பின்னணியில், ஆழ்ந்த ஞானத்தின் பின்னணியில் தான் இப்படி பங்குகளை பிரித்து சொல்லி இருக்கின்றான். ஒரு இறந்து போன ஒருவருடைய தந்தைக்கு இந்த பங்கு தான் 6ல் 1 தான் போக வேண்டும், அல்லது தாய்க்கு 6ல் 1 தான் போக வேண்டும், அல்லது பெண் பிள்ளைகளுக்கு இன்ன பங்கு தான் போக வேண்டும் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய அறிவின் பின்னணியிலிருந்து சொன்னது, அல்லாஹ்வுடைய ஞானத்தின் பின்னணியிலிருந்து சொன்னது என்று அல்லாஹு தாலா இரண்டாவதாக வாரிசுரிமை சட்டத்தையும் இப்படி வலியுறுத்தி சொல்கின்றார். பிறகு மூன்றாவது அல் குர்ஆன் அந்த அந்த சூறாவிலே, சூரத்து நிசாவில் அந்த பகுதியில் இவ்வாறு சொன்னது, நான் ஏற்கனவே சொன்னது போன்று சொன்னதன் பின்னர் இன்னும் கொஞ்சம் பேரின் பங்குகளை சொல்கின்றார். குறிப்பாக இறந்தவரின் சகோதரர்கள், மனைவி இவர்களின் பங்குகளை சொல்கின்றார். சொல்லி முடிக்கும் போது திரும்பவும் அல்லாஹ் சொல்கின்றான், வசியத்தன் மினல்லாஹ், இது அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு சொல்கின்ற உபதேசமாகும். வசியத்தன் மினல்லாஹ், இது அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு சொல்கின்ற உபதேசமாகும் என்று அல்லாஹு தாலா மூன்றாவது சொல்கின்றார். எனவே மூன்று வகையாக தொடங்குகின்ற போது ஆணுக்கும் பங்கு போக வேண்டும், பெண்ணுக்கும் பங்கு போக வேண்டும். அது ஒரு கடமையான பங்கு, நசீபன் மஃப்ரூதன். இரண்டாவது வாரிசுரிமை ஒரு பகுதியை பிரித்து சொன்னதன் பிறகு ஃபரீதத்தம் மினல்லா, இது அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட விஷயம், இது அல்லாஹ்வுடைய ஞானம், அவனுடைய அறிவின் வெளிப்பாடாகும் என்று சொன்னான். அடுத்து திரும்பவும் வாரிசு சொத்தில் பங்கு பெறக்கூடிய இன்னும் கொஞ்சம் பேரை சொல்லிவிட்டு இது அல்லாஹ்வுடைய வசியத்தாகும், வசியத்தன் மின் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வசியத்தாகும், அதாவது உபதேசமாகும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இப்படி எல்லாவற்றையும் பிரித்து சொன்னதன் பிறகு, ஏற்கனவே நான் சொன்னது போன்று 11, 12, 13 வசனங்களில், 11, 12 வசனங்களில் எல்லா வாரிசுகளையும் பிரித்து சொன்னதன் பிறகு ஒரு சின்ன பகுதி மட்டும் பிஞ்சும் அதனை அல்லாஹு தாலா சூராவின் இறுதி பகுதியிலே சொல்கின்றான், சூரத்து நிசாவின் இறுதி பகுதியிலே சொல்கின்றான். இவ்வாறு எல்லா பகுதிகளையும் பிரித்து சொன்னதன் பிறகு ஒரு மிகவும் கடுமையான ஒரு வசனத்தை அல்லாஹு தாலா பாவிக்கின்றான்.
தில்க ஹுதூதுல்லா, மேலே சொன்னவைகள் அல்லாஹ்வுடைய வரையறைகளாகும். ஏற்கனவே சொன்னது இன்னாருக்கு இன்னின்ன பங்கு இவருக்கு இன்ன பங்குன்னு சொன்னது அல்லாஹ்வுடைய வரையறைகளாகும். தில்க ஹுதூதுல்லா அல்லாஹ்வுடைய வரையறைகளாகும். ஒமன் யுத்தி அல்லாஹ வ ரசூலஹு யுத்ஹில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா. யார் அல்லாஹ்வுடைய இந்த வரையறைகளை கவனத்தில் கொண்டு அல்லாஹ்வைக்கு கட்டுப்பட்டு அவருடைய தூதருக்கும் கட்டுப்படுகின்றாரோ அவரை அவர்கள் நிரந்தரமாக வாழக்கூடிய வகையில் அல்லாஹு தாலா ஆறுகள் ஓடுகின்ற சுவர்க்க சோலைகளில் வாழச் செய்வான் என்று சொல்லி, ஒதாலிக்கல் ஃபவுசுல் அலீம், அதுதான் மிக பாரிய மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைகின்றது. மனிதனுக்கு எடுக்கின்ற ஆகப்பெரிய வெற்றி தான் சொர்க்கத்தில் நுழைவது என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். சொல்லிவிட்டு தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், அதே தொடரில் அல்லாஹ் சொல்கின்றான், ஒமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு வயதஅத்த ஹுதூதஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படாது அவனுடைய வரையறைகளையும் யார் மீறுகின்றாரோ யுத்ஹில்ஹு நாரன் ஹாலிதன் ஃபீஹா, அவருக்கு நிரந்தரமாக வாழக்கூடிய வகையில் அவரை அல்லாஹ் நரகத்திலே நுழையச் செய்வான். வலஹு அதாபுன் முஹீன், அவருக்கு இழிவு தருகின்ற தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இது வாரிசுரிமை முடிந்ததும் வருகின்ற அடுத்த வசனம் 13ஆம் வசனத்தோடு, சூரத்து நிசா 13ஆம் வசனத்தோடு 12ஆம் வசனத்தோடு முடிகின்றது வாரிசுரிமை பற்றிய அந்த வசனங்கள். முடிந்து அடுத்து வருகின்ற 13ஆம் 14ஆம் வசனங்களைத்தான் நான் இப்போது ஓதினேன். அதாவது யார் இந்த வரையறை அல்லாஹ்வுடைய வரம்புகளோடு இணங்கி வாழ்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கின்றான். யார் இந்த வரையறைகளை மீறி வாழ்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் நரகத்தை கொடுப்பான் என்று சொன்னது மட்டுமல்ல, அவருக்கு நிரந்தரமாக நரகத்தை கொடுப்பான் என்றும் இந்த வசனம் சொல்கின்றது. எங்கள் எல்லோருக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன், யார் நிரந்தரமாக நரகத்துக்கு செல்கின்றார் என்றால் அல்லாஹ்வுடைய தூதை நிராகரித்து வாழ்ந்தவர்கள் தான் கண்டிப்பாக நிரந்தரமாக நரகத்துக்கு செல்வார். பாவம் செய்தவன் நிரந்தரமாக நரகத்துக்கு செல்வதில்லை. ஒருவர் இந்த அல்லாஹ்வுடைய வாரிசுரிமையை சொன்ன இந்த சட்டங்களை மாறு செய்தால் அது ஒரு பாவம், அது ஒரு இறை நிராகரிப்பு அல்ல, ஒரு பாவம். அப்போ அவர் நிரந்தரமாக நரகத்துக்கு செல்ல மாட்டார் என்று தான் நாங்கள் சாதாரணமாக சொல்வோம். ஆனால் இந்த வசனம் அப்படி அல்ல, நிரந்தரமாக அவர் நரகத்துக்கு செல்வார் என்று இந்த வசனம் சொல்கின்றது. வாரிசுரிமை சட்டத்தை நிராகரித்தார் அல்ல, அதனை மீறினார். ஒமன் யதாத்த ஹுதூதோ, யார் அல்லாஹ்வுடைய இந்த வரையறைகளை மீறுகின்றாரோ அவர் நிரந்தரமாக நரகத்துக்கு செல்வான் என்று சொல்கின்றது. ஏன் இப்படி அல்லாஹ் சொன்னான் என்று நாங்கள் குர்ஆனை முழுக்க எடுத்து பார்த்தால் மூன்று இடங்களில் அல்லாஹ் இந்த வசனத்தை பார்த்திருக்கு. நிரந்தரமாக நரகத்துக்கு செல்வான் என்று சில மூன்று பாவங்களை சொல்லி, நிராகரிப்பல்ல, பாவங்களை சொல்லியிருக்கின்றான்.
ஒன்று, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொலை செய்வது, அவர் நிரந்தரமாக நரகத்துக்கு போவார் என்று இதே சூரத்து நிசாவில் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார். இரண்டாவது, சூரத்துல் பக்கராவில் வட்டி எடுத்தால் அவரும் நிரந்தரமாக நரகத்துக்கு செல்வார் என்று சூரத்துல் பக்கராவில் அல்லாஹ் சொல்கின்றார். மூன்று, நாங்கள் இப்போது பார்த்து இந்த வசனம் வாரிசுரிமை பற்றி சொல்லி வருகின்ற இந்த வசனம். இந்த மூன்று பாவங்களுக்கும், நிராகரிப்புக்கல்ல, மூன்று பாவங்களுக்கும் நிரந்தரமாக நரகத்துக்கு செல்வார் என்று அல் குர்ஆன் சொல்லி, வேறெந்த பாவத்தையும் அல் குர்ஆன் சுட்டி காட்டவில்லை நிரந்தரமாக நரகத்துக்கு செல்வார். ஆனால் இந்த மூன்று பாவத்துக்கும் அவர் நிரந்தரமாக நரகத்துக்கு செல்வார் என்று அல் குர்ஆன் சுட்டி காட்டுகின்றது. இதனை விளக்குகின்ற அல் குர்ஆனுடைய விரிவுரை ஆசிரியர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், உண்மையில் நிரந்தரமாக நரகத்துக்கு செல்வார் என்பதனுடைய கருத்து அல்ல, மாற்றமாக மிகவும் கடுமையாக இந்த ஒரு குற்றம் இது, மிகவும் கடுமையான ஒரு குற்றம் இது, எனவே அவருக்கு மிக கடுமையான தண்டனை கிடைக்கும் என்று காட்டுவதற்காகத்தான் இந்த பிரயோகத்தை அல் குர்ஆன் பாவிக்கிறது என்பது மிகவும் பெரும்பாலான இஸ்லாமிய சட்ட அறிஞர்களின், அதேவேளை அல் குர்ஆனுடைய விரிவுரையாளர்களின் கருத்தாகும். இப்போது நான் இறுதியாக ஒரு 2-3 நிமிஷங்களில் வாரிசுரிமை சட்டம் எத்தகைய விளைவுகளை தரும் என்பதனை மிக சுருக்கமாக நான் இங்கே சொல்லி முடிக்க விரும்புகின்றேன். வாரிசுரிமை சட்டத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கின்ற போது, நான் அந்த மிகவும் விரிவாக இங்கே சொல்ல விரும்பவில்லை, 4 முக்கியமான விளைவுகளை நாங்கள் காண முடியும். ஒன்று, கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு சுமூகமான உறவாடலுக்கு இது வழிவகுக்கும் என்று நாங்கள் காண முடியும். இரண்டாவது, அவர்கள் இருவரதும் கடமைகளும் உரிமைகளும் என்ன என்பதனை கவனத்தில் கொண்டு அவர்கள் வாழுவதற்கு இது இடமளிக்கும். மூன்றாவது, சீரான பிள்ளை வளர்ப்பு. நான்காவது, குடும்பம் இரத்த உறவுகளுக்கு மத்தியிலான ஒரு கூட்டு பராமரிப்பு என்று 4 விஷயங்களை தான் குடும்ப வாழ்வின் அடிப்படையாக குர்ஆன் சொல்கிறது. குடும்ப வாழ்வை பற்றி அல் குர்ஆன் விளக்கும் போது கணவன் மனைவிக்கு மத்தியிலான சுமூகமான உறவாடல், அவர்கள் இருவரது கடமைகளையும் உரிமைகளையும் கவனத்தில் கொண்டு ஈடுபடுதல், சீராக பிள்ளைகளை வளர்த்தெடுத்தல், குடும்ப இரத்த உறவுகளுக்கு மத்தியில் ஒரு கூட்டு பராமரிப்பு காணப்பட வேண்டும் என்று இந்த 4 அம்சங்களையும் குடும்ப வாழ்வின் அடிப்படை விஷயங்களாக குர்ஆன் சொல்கின்றது. இந்த நாலாவது பகுதி தான், அதாவது குடும்பம் இரத்த உறவுகளுக்கு மத்தியில் ஒரு கூட்டு பராமரிப்பு காணப்பட வேண்டும் என்ற உண்மையைத்தான் வாரிசுரிமை எங்களுக்கு சொல்கின்றது. வாரிசுரிமை எங்களுக்கு சொல்கின்ற ஆக முக்கியமான ஒரு கருத்து அதான்.
வாரிசுரிமையை பெறுபவர்கள் குடும்ப பராமரிப்புக்கு, இரத்த உறவுகளை பராமரிப்பதற்கு கடமைப்படுகிறார்கள். உதாரணமாக ஒருவர் மூத்தா போனால் அவருடைய வாரிசுரிமைக்கு யாரெல்லாம் வருவார்களோ அவர்கள் அடுத்தடுத்த தன்னுடைய குடும்ப உறவுகளை பராமரிப்பதற்கு கடமைப்படுகிறார். உதாரணமாக வைத்து ஒருவர் மரணிக்கிறார், அவர்களுக்கு பிள்ளை இருக்கிறது. மரணித்தவருடைய சொத்திலிருந்து சகோதரனுக்கு போகும், சகோதரிக்கு போகும், வாப்பாக்கு போகும், இப்படியானவர்கள் எல்லோருக்கும் போகும். இப்போது அவர்கள் அனைவரும் இவருடைய பிள்ளையை பராமரிப்பதற்கு கடமைப்படுகிறார்கள். சுன்னத்து அல்ல, கடமைப்படுகிறார். நான் என்னுடைய மனைவியை பராமரிக்க கடமைப்படுகிறேன், தாயையும் தந்தையையும் பராமரிக்க கடமைப்படுகிறேன், என்னுடைய சகோதர சகோதரிகளை பராமரிக்க கடமைப்படுகிறேன், அவருடைய பிள்ளைகளை பராமரிப்பதற்கும் கடமைப்படுகிறேன். இது கடமை, சுன்னத்து அல்ல. இந்த கூட்டு பராமரிப்பை விளக்குவதாகத்தான் நாங்கள் பார்க்கின்ற வாரிசுரிமை பகுதி காணப்படுகின்றது. எனவேதான் அல் குர்ஆன் 233வது வசனம் சூரத்துல் பக்ராவில் இறந்த ஒருவர், தலாக் சொன்ன ஒருவர் எவ்வாறு தன்னுடைய மனைவிக்கு அவள் குழந்தை கிடைக்கக்கூடிய நிலையில் காணப்படுவதாக இருந்தால் அவளை பராமரிப்பது கடமையாகிறது. ஒருவர் தலாக் சொல்கிறார் ஒரு பெண்ணை, அந்த பெண் குழந்தை பெறக்கூடிய நிலையில் காணப்படுகிறார் என்றால் அவளை பராமரிப்பது அந்த குறிப்பிட்ட தலாக் சொன்னவரின் கடமையாக மாறுகிறது என்று சொல்லிவிட்டு குர்ஆன் சொல்கின்றது, வஅலல் வாரிசி மிஸ்லுதாலி, வாரிசுரிமையாக வருபவனுக்கும் அந்த கடமை இருக்கிறது. ஒருவர் தலாக் சொல்லிவிட்டார், அந்த பெண் கர்ப்பவதியாக இருக்கிறார். இப்போது தலாக் சொன்னவர் அந்த பெண்ணை பராமரிக்க வேண்டும். அவ்வாறே அந்த பெண்ணுக்கு யாரெல்லாம் வாரிசுரிமையாக வருவார்களோ அவர்களும் கட்டாயம் பராமரிக்க வேண்டும் என்றுதான் அல் குர்ஆன் இங்கே சொல்கின்றது. எனவே வாரிசுரிமை என்பது குடும்ப பராமரிப்பை வலியுறுத்துகின்ற ஒரு சட்டமாக அமைகின்றது. எனவேதான் தலாக் சொல்லப்பட்ட ஒரு பெண்ணுக்கு தலாக் சொன்ன கணவன் நிரந்தரமாக சொத்து பராமரிக்க வேண்டுமா என்று கேட்டால் குர்ஆனுடைய அபிப்பிராயம் அப்படியல்ல, அவளை நிரந்தரமாக பராமரிக்க வேண்டும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், அதாவது இரத்த உறவு கொண்டவர்கள் தான் அவளை பராமரிக்க வேண்டும். தலாக் சொன்ன கணவன் அல்ல. எங்களுடைய சிக்கல் என்னவென்றால், நாங்கள் எப்போதும் கணவனைத்தான் அவளை பராமரிக்க வேண்டும் என்று சொல்கின்றோம். அவருடைய தந்தை எங்கே போனார், அவருடைய சகோதரன் எங்கே போனான், சகோதரி எங்கே போனான், அவனுடைய தந்தையின் தந்தை எங்கே போனார், இவங்கள் யாரும் பராமரிப்பது பற்றி நாங்கள் யோசிப்பதில்லை. குர்ஆனுடைய கருத்து என்னவென்றால், தலாக் சொல்லிவிட்டு போன அந்த கணவனை விடவும், கணவன் அல்ல, இந்த குறிப்பிட்ட இரத்த உறவினர்கள் தான் அவளை பராமரிப்பதற்கு கடமைப்படுகிறார்கள். இது அரபுலக பர்சனல் லோவில் இருக்கிறது. சிரியாவில், ஈஜிப்டில், இப்படி பல பர்சனல் லோவில் இருக்கிறது. உதாரணமாக, என்னை பராமரிப்பதற்கு யாரும் இல்லை என்றால், யாரும் இல்லை என்றால் நான் சொல்கிறேன், வாப்பா இல்லை என்றால் அந்த குறிப்பிட்ட நபர் போய் கோர்ட்டில் வழக்கு போடலாம், எனக்கு ஒரு இந்த சகோதரன் இருக்கிறார், இவர் பராமரிக்க முடியும், என்னை பராமரிக்கிறார் இல்லை என்று வழக்கு போடப்படும். அப்போது கோர்ட் அவருக்கு சார்பாக தீர்ப்பளிக்கும். இது அரபுலகத்திலே காணப்படுகின்ற பர்சனல் லோவில் காணப்படுகின்ற ஒன்று. அப்போ எனவே நான் இந்த மிச்சம் நேரம் எடுத்துக்கொண்டு தெரியாது. இவ்வாறு இந்த வாரிசுரிமை சட்டம் என்பது குடும்ப பராமரிப்பை விளக்குகின்ற ஒரு பகுதியாகவும் அமைகிறது. அது உண்மையில் மிச்சம் விரிவாக ஆராயப்பட வேண்டிய ஒரு பகுதி. நாங்கள் இங்கே அதனை விரிவாக சொல்லவில்லை, மிகச் சுருக்கமாக உங்களுக்கு சொன்னேன். இத்தோடு நான் முடித்துக் கொள்கின்றேன். வாக்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.